எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி என்கிற கே. செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவிலே வெற்றி பெற்று 9 முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் நான் எம்ஜிஆருடைய தீவிரமான விசுவாசி, அம்மாவுடைய விசுவாசி என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்டு புரட்சித்தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு அவர் அரசியல்வாதியாக வலம் வந்து கொண்டிருந்தார். அவரை இந்த தமிழகத்திற்கு அரசியல்வாதியாக அடையாளம் காட்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கழகத்திற்கு அவர் எப்போதுமே துரோகம் செய்ய மாட்டேன், நான் கட்சிக்காக விசுவாசமாக இருப்பேன் என்று எடப்பாடியார் ஆட்சியிலே அமரும் போது கூட கூறிக்கொண்டு ஒருங்கிணைத்து செயல்பட்டவர். ஆனால் கடந்த காலங்களிலே அவருடைய அரசியல் வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், புரட்சித்தலைவி அம்மா அவர்களால் அவர் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கும்போது குமரி மாவட்டத்திலே வருவாய் கிராமங்களை பிரிப்பதற்காக வந்து சென்றார். வந்து சென்ற ஒரு சில நாட்களில் அவருடைய பதவி பறிக்கப்பட்டு அவர் எம்எல்ஏ ஆக்கப்பட்டார். அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது என்று சொன்னால் அவருடைய செயல்பாடுகள் அம்மாவுக்கு பிடிக்கவில்லை. அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய மனைவி அனைவரும் அவருடைய செயல்பாடுகள் குறித்து குறை கூறியதன் காரணமாக அவர் அன்று பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அது மட்டுமல்ல, அதன் பிறகு அவருடைய வளர்ச்சி என்பது மிகவும் தடைபட்டு பாதாளத்தில் சென்று கொண்டதுன்னா சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் எந்த ஒரு அரசியல்வாதியும் வளர்க்கவில்லை. இதைத்தான் கடந்த சில பேட்டிகளிலே நம்முடைய குமரி மாவட்டத்தினுடைய முன்னாள் அமைச்சர், முப்பெருந்துறை அமைச்சர், குமரி கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்பது தளபதி அவர்கள் அழகாக சுட்டிக்காட்டியிருப்பார். என்று சொன்னால் அவரால் எத்தனை அரசியல்வாதிகள் ஈரோடு மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய அரசியல்வாதிகள் மாற்று கட்சியான திமுகவுக்கு சென்றிருக்கிறார்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருப்பார். அதுதான் உண்மை. என்று சொன்னால் தன்னை விட யாரும் வளர்ந்து விடக்கூடாது, இந்த மாவட்டத்திலே யாரும் அரசியல் செய்யக்கூடாது என்று கட்சியின் வளர்ச்சியை கருத்திலே கொள்ளாமல் அனைவரும் ஓரங்கட்டியவர் தான் இந்த செங்கோட்டையன். அதனால்தான் அம்மாவுடைய குட் புக்கில் இருந்து நீக்கப்பட்டார். அதனால்தான் அவருடைய இன்றைய சூழ்நிலைக்கு காரணம் அவர்தான் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறாரோ அதுதான் இந்த கட்சியினுடைய வேத வாக்கு, அதுதான் அரசியல் சட்டம் என்பது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை. அதை மீறி அந்த பொதுச் செயலாளருக்கு அறைகோல் விடுகிற, கட்டளையிடுகிற தோணியிலே அவர் பேசியிருந்தார். இத்தனை நாட்களுக்குள் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று அவர் பேசியிருந்தார். அது எந்த கட்சி தொண்டரால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்தாரோ அதே குற்றத்தை, டிடிவி தினகரன் என்ன குற்றம் செய்தாரோ அதே குற்றத்தை இந்த கே ஏ செங்கோட்டையன் செய்துவிட்டார். துரோகம், பச்சை துரோகம். எம்ஜிஆர் புரட்சித்தலைவி அம்மா வளர்க்கப்பட்ட இவர், அவரால் அடையாளப்படுத்தப்பட்ட அமைச்சராக அமைச்சர்களை அழகு பார்த்த இவர் இப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய உள்நோக்கம் மிகப்பெரியது. இந்த கட்சியை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் செயல்பட்டிருக்கிறார். மாற்று கட்சிக்கு கைக்குறியாக செயல்பட்டிருக்கிறார். இன்று கூட தவெக சென்று கொண்டிருக்கிறார் சொன்னால், தவெக என்பது ஒரு மிகப்பெரிய கட்சியே கிடையாது. விஜய் என்கிற ஒரு தனிநபரை நம்பி இருக்கிற ஒரு கட்சி, விஜயனுடைய முகத்தை நம்பி இருக்கிற கட்சி. அதாவது கட்சிக்கு உள்ளாட்சி மன்றங்களிலே, பேரூராட்சிகளிலே, நகராட்சிகளிலே, மாநகராட்சிகளிலே எந்த ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சிக்கு அவர் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் எண்ணி பார்க்க வேண்டும். பணத்திற்காக சென்றிருக்கிறார். அவரால் எந்த ஒரு அரசியல் மாற்றமும் ஏற்பட போவதில்லை. ஆனால் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற எந்த ஒரு எள்ளளவு குறைபாடும் அவரால் எந்த ஒரு எங்களுக்கு ஒரு இழப்பு இல்லவே இல்லை. ஈரோடு மாவட்டத்திலே அவர் இனி கோபிச்செட்டிப்பாளையத்திலே வெற்றி பெற முடியவே முடியாது என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திலிருந்து ஒரு துரோகம் செய்துவிட்டு சென்று சொன்னால் அதனுடைய கடைசி அரசியல் பயணமாக இருக்க முடியும். கடைசி அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிவர் சென்றிருக்கிறார். அவர் சென்றிருக்கிறது தாவேக்காவிற்கும் இது கடைசி இதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தவெக வளர்ந்து வருகிற கட்சி, அந்த கட்சிக்கு இப்படிப்பட்ட ஒரு சென்றிருக்கும் போது அங்கே இருக்கிற பல பேர் முன்னணிக்கு வர வேண்டும் நினைக்கிற பல அரசியல் பதவியில் இருக்கிற தாவேக்காவினர் இதனால் வெளியேற்றப்படுவார்கள். வெளியேற்ற இவர் வழிவகை செய்வார். கட்சி மேலும் நலிவடைந்து தவெக கட்சி இருக்கிற இடம் தெரியாமல் அழிந்து போகும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழகத்தில் ஆட்சி இருக்கிறது. அற்புதமான மக்கள் நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறது. புரட்சியாளர் எம்ஜிஆர் கொடுத்த சத்துணவு திட்டம் முதல் அம்மா கொடுத்த குழந்தைகள் அந்த திட்டம் முதல் அனைத்தும் தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அற்புதமான திட்டம். அனைத்து மாநிலங்களும் இதை கடைபிடிக்கிற ஒரு திட்டமாக செயல்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற ஒருவர் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் பச்சை துரோகி. அதிமுக அடையாளப்படுத்தப்பட்ட கே செங்கோட்டையன் இன்று சென்றிருப்பது அவருடைய அரசியல் பயணம், அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது, முடிந்து விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட வருகிற 2026 ஆட்சி கட்டிலே அமர்ந்து புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தமிழகத்துடைய முதல்வராக வந்து பல நூறு கோடி திட்டங்களை தந்து தமிழக மக்களுக்கு, பொதுவாக சொல்ல போனால் தடை செய்யப்பட்ட அந்த திருமண திட்டம் மீண்டும் தமிழகத்திலே கொண்டு வரப்படும், மடிக்கணி திட்டம் கொண்டு வரப்படும், மிக முக்கிய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு மக்கள் தமிழகத்திலே ஒரு பொற்கால ஆட்சியை அனுபவிப்பார்கள். கே செங்கோட்டையன் சென்றிருப்பது ஒரு துரோகி சென்றிருக்கிறார். துரோகியால் எங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட எள்ளளவு ஏர் முனையளவு கூட, அந்த கடுகளவு கூட எங்களுக்கு ஒரு இழப்பு இல்லை இல்லை. அது வெற்றிக்கான அறிகுறிதான். இப்படிப்பட்ட துரோகிகள் கட்சியை வைத்துக் கொண்ட ஆட்சியிலே அமர்வதற்கு கஷ்டம். துரோகிகள் நேரம் மிக விரைவாக சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட துரோகிகள் இருப்பது எடப்பாடிக்கு பலம்தான். ஏனால் கெட்டிச்சொத்திலே எலி என்பார்கள், அந்த எலி சென்று விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி. இதுதான் ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுடைய விருப்பம், விருப்பம். அது நிறைவேறும். எடப்பாடியார் மீண்டும் ஆட்சியிலே அமர்வார். எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி என்கிற கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் அம்மாவிற்கும் துரோகம் செய்துவிட்டு, தன்னை வளர்த்து ஆளாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் துரோகம் செய்துவிட்டு, பச்சை துரோகம் செய்துவிட்டு, அவருடைய ஆத்மா சாந்தி அடையாத அளவுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டு தவெகவில் இணைந்த பின்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சமாதிக்கும், புரட்சி அம்மாவுடைய சமாதிக்கும், அண்ணாவுடைய சமாதிக்கும் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அது வெட்கக்கேடு, மானக்கேடு. பச்சை துரோகம் செய்துவிட்டு அவருடைய ஆன்மா சாந்தி அடையாத அளவுக்கு துரோகத்தை பண்ணிவிட்டு அவர் அந்த சமாதியிலே சென்று மரியாதை செலுத்துகிறார் என்று சொன்னால் அது எந்த ஒரு அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அடையாளப்படுத்தப்பட்ட கே செங்கோட்டையன் செய்தது மிகப்பெரிய துரோகம், துரோகம், பச்சை துரோகம். இது எந்த நாளும் எந்த நாடும் மன்னிக்காது, மன்னிக்காது, மன்னிக்காது. மாவட்ட விவசாய பிரிவு, கிழக்கு மாவட்ட விவசாய பிரிவு டாக்டர் பாலமுருகன்.